ச்சே, ஓவரா போர் அடிக்குவ. காலையில இன்னைக்கு லேட்டா தான் எழும்பணும். இவ்வளோ நேரம் டிவியும் பார்த்தாச்சு. இனிமே என்ன பண்ணலாம்? எப்படி நேரத்தை போக்குது? தினமும் ஆபீஸ்ல போய் வேலை செய்யறதுனால நேரம் எப்படி போனே தெரியல. போனது மாதிரி இருக்கு, உடனே சாயங்காலம் வந்துரும். ஆனா வீட்டுல ஒரு மணி நேரத்தை போக்குது எவ்வளோ படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. லீவ் விடாம தினமும் வேலைக்கு போனாலும் கஷ்டமா தான் இருக்கு. லீவ் விட்டாலும் போர் அடிக்க தான் செய்யும். என்ன பண்ணதுக்கு? இனிமே லீவு நாளெல்லாம் எங்கேயாவது ப்ரோக்ராம் போட்டு வெளியில போயிடணும். வீட்லயே இருக்கப்படாதுப்பா.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
அதுவாமா ஸ்னேகா, நேரம் போகல, எப்படி நேரத்தை போகுதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
அதுக்கு எதுக்குங்க இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கிறிய? ஏன்ட்ட சொல்லியிருக்கலாம்ல, வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்கு. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சேன்னா நேரம் அதுவா போயிட போகு.
அட ஆமா, நீ சொல்லதான் நல்ல ஐடியா தான் ஸ்னேகா. சரி சரி, என்ன வேலை செய்யணும்னு சொல்லு. எனக்கு உட்காந்து உட்காந்து போர் அடிக்கும். ஏதாவது வேலை செஞ்சு அப்படியே நேரத்தை போக்கிடணும்.
வேலை தானே வேணாம் உங்களுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ வாரேன். ஸ்னேகா, ஸ்னேகா,
வாமா தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேனே. ஆமா, ஸ்னேகா இல்லையா?
இருக்கா இருக்கா, உள்ளதான் வேலை செஞ்சுட்டு இருக்கா, இப்போ வருவா.
ஆ சரிண்ணே. சுமதி அக்கா, ஸ்னேகா, உங்ககிட்ட தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு தேங்காய் எனக்கு கடனை தாயேன். புறவனா உனக்கு இது வாங்கி தந்துடுறேன். ஓ, தேங்காய் வேணுமா? இருங்கக்கா, இப்போ எடுத்துட்டு வரேன். என்னங்க போர் அடிக்குது வேலை வேணும்னு கேட்டியல்ல, போங்க கிச்சனில் போய் ஒரு தேங்காய் எடுத்துட்டு வாங்க. சுமதி அக்கா, தேங்காய் விலை ஒரு தேங்காய் இருபத்தஞ்சு ரூபாயாங்கா. வர வர விலைவாசியெல்லாம் கூடிட்டே போக பார்த்துடுங்க. என்ன ஸ்னேகா இப்படி சொல்லுங்க? சாயங்காலம் என் புருஷன் வந்ததுக்கு அப்புறம் கடையில இருந்து உனக்கு தேங்காய் வாங்கி தந்துட சொல்லுங்க, சரியா? இல்லக்கா, உங்களை குத்தி காட்டைக்காண்டி நான் இதை சொல்லல. விலைவாசி எல்லாம் கூடிட்டே போகும், அதைத்தான் சொன்னேன்.
இந்தாமா ஸ்னேகா தேங்காய்.
என்னங்க நீங்க தேங்காய் இப்படி கொண்டு வந்திருக்கிறிய? கொண்டாங்க. இந்தாங்கக்கா, தேங்காயை கொண்டு போங்க. உங்க வீட்டுக்காரர் வந்தோடனே மறக்காம வாங்கி தந்துருங்க. என்ன என்னை பத்தி உனக்கு தெரியாதா ஸ்னேகா? கண்டிப்பா வாங்கி தந்துருவேனா.
ஏன் ஸ்னேகா, தேங்காயை ஒரு ஆளு கொடுக்கும் போது முழுசா கொடுக்க வேண்டியதானே, இப்படியா உடைச்சு கொடுப்பாவ?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நீங்க சும்மா இருங்க.
என்னத்த ஒன்னும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சுத்த அறிவு கட்டத்தனமால நீ நடந்துக்கடா. நீ இப்படி பண்ணினா அவிய நம்மளை பத்தி என்ன நினைப்பாவ? நாளைக்கு எல்லாத்துலயும் போய் நம்மளை பத்தி தப்பா எல்லாம் சொல்லி கொடுப்பாவ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேங்க, நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதுங்க. அவிய இப்படிதான் மூணு நாளா தேங்காய் என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு எல்லாமே உள்ள அழிவி இருந்து அழிவி இருந்துன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காவ. ஒரு தேங்காய் கூட எனக்கு திருப்பி தந்தே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அதான் தேங்காயை உடைச்சு கொடுத்தேன். இப்போ தேங்காய் நல்லா தானே இருந்துச்சு. நீங்களும் பார்த்துருக்கிறியா, நானும் பார்த்துருக்கேன். இனிமே தேங்காய் அழுவி இருந்துன்னு நம்மளை ஏமாற்ற முடியாதுல்ல, அதுக்கு தான் உடைச்சு கொடுத்தேன்.
ச்சே, என் பொண்டாட்டிக்கு இவ்வளவு அறிவு இருக்கா? இது தெரியாம இருந்துட்டேனே இவ்வளவு நாளா.
என்னங்க என்ன யோசிக்கிறிய?
ஒன்னும் இல்லம்மா, என் பொண்டாட்டிக்கு அறிவை பார்த்து மெய் சிலிர்த்து போய் நிக்கேன்.
மேய்ச்சில் இருக்கிறதெல்லாம் போதும். பாத்ரூம்ல ஒரு பக்கெட்டு நிறைய துணி இருக்கு. நேரம் போலன்னு சொன்னீல்ல, போய் துணியெல்லாம் துவைச்சு போட்டுருங்க. என்ன?
செப்பப்பா, ரெண்டு மூணு நாளா ஒரே வெயில். என்னடா வெயில் இப்படி மண்டைய பொழக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை இன்னைக்கு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வெயில் குறைவா தான் இருக்கு. இப்படியே ஒரு அஞ்சாறு நாள் மழை பெஞ்சிட்டுனா வெயில்ல இருந்து தப்பிச்சிடலாம். என்ன வெயில், என்ன வெயில்.
என்னங்க வந்துட்டியலா? குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டா?
இப்போதைக்கு ஒன்னும் வேண்டாமா சினேகா.
அப்படியா, சரிங்க. என்னங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னம்மா விஷயம்? சொன்னாதானே எனக்கு தெரியும்.
என்னங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவ புருஷன் அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு கொடுமைப்படுத்திட்டே இருக்கானாங்க.
யாரு அந்த மேனாமணிக்கியா?
ஆமாங்க, அவளே தான். எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டிய?
நினைச்சேன் அவளாதான் இருக்கும். நீ அவன் மினுக்கிட்டு தெரியத பார்க்கும்போதே என்னைக்காவது ஒரு நாள் புருஷன்ட்ட இருந்து அடி வாங்குவான்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். அது இன்னைக்கு நடந்திருக்கு.
என்னங்க நீங்க, அவ அந்த அளவுக்கெல்லாம் ஒன்னும் மினிக்கிட்டு தெரிய மாட்டா.
உனக்கு ஒன்னும் தெரியாது சினேகா. எதுக்கு நான் ஒன்னும் அவ கூட சேரப்படான்னு சொல்லுங்கன்னு தெரியுமா? நான் வேலைக்கு போகும்போது இந்த மாசத்துல மட்டும் குறைஞ்சது ஒரு பத்து தடவையாவது அவ பியூட்டி பார்லர் இருந்து வெளியில வரத பாத்திருப்பேன்.
சரிங்க, அவளுக்கு அழகா இருக்கிறது பிடிச்சிருக்கு, அதனால அவ பியூட்டி பார்லர் போய் அழகு பண்ணிருக்கா. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் அவ புருஷங்கனுக்கு அவ அழகா தெரியணும்னு தானே அவ பியூட்டி பார்லருக்கெல்லாம் போயிட்டு வரா.
அதுக்கு நீ ஒரு கணக்கு வேண்டாமாகும். மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வந்தா பரவாயில்ல, மாசம் ஃபுல்லா போயிட்டே இருந்தா எந்த புருஷனுக்கு தான் கோவம் வராது?
என்ன இருந்தாலும் நீங்க ஆம்பளை, ஆம்பளைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவிய.
ஆம்பளைகளுக்கு சைடு நியாயமே இருந்தாலும் நீங்க ஒத்துக்கிட மாட்டீங்களா?
பின்ன என்னங்க, அவ புருஷன் மட்டும் என்ன, எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு தானே வாராரு வீட்டுக்கு. அது மட்டும் சரியோ?
சரி இல்லதான். பொண்டாட்டி பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லரா போயிட்டு சுத்திட்டு இருக்கா. புருஷன்காரன் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா சுத்திட்டு இருக்கான். நல்ல குடும்பம்.
ஒயின் ஷாப்புன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா குடிச்சிட்டு தானங்க இருந்தீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் குடியை அப்படியே அறவே நிப்பாட்டிட்டீங்களே. எப்படிங்க உங்களால மட்டும் குடியை நிப்பாட்ட முடிஞ்சிச்சு? எத்தனையோ பேரு குடியை நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு முடியாமல்ல கஷ்டப்பட்டுட்டு கிடக்காவ, நீங்க மட்டும் எப்படிங்க நிப்பாட்டினீங்க?
அதுவா?
புருஷன் விஷயத்துல என் ஃப்ரெண்டுகளை பார்க்கும்போது நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த அளவுக்கு நீங்க என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டுறீங்க, எந்த குறையும் இல்லாம கவனிச்சுக்கிட்டுறீங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
<laughs> சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும் சினேகா. இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கா?
சரிங்க, நீங்க குடியை எப்படி நிப்பாட்டிட்டீங்கன்னு சொல்லுங்க. என் ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ஏதாவது நல்ல டிப்ஸ் சொன்னோம்னா அவ புருஷன்ட்ட அதை ட்ரை பண்ணி அவ புருஷனையும் குடிக்க விடாம தடுத்துருவாள்ல.
அதெல்லாம் ஒன்னும் பெரிய விஷயம் இல்லம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்கறதுக்கு ஆள் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஜாலியா இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்தேன். அதனால இஷ்டத்துக்கு குடிச்சிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு போறவும் அதே மாதிரிதான். எப்பெல்லாம் நான் சந்தோஷமா இருக்கணும் அப்பெல்லாம் குடிக்கணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன்னைய கல்யாணம் பண்ணையில இருந்து என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்ல. அந்த சந்தோஷம்னா என்னன்னு கேட்க அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்புறம் எப்படிமா நான் குடிக்க முடியும்?
என்னது, அப்ப என்னைய கல்யாணம் பண்ணையில இருந்து உங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படிதானே? அப்படின்னா நீங்க மட்டும் இங்க சந்தோஷமா இருங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஐயோ ஸ்னேகா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா. நீ பாட்டுக்கு கோவத்துல உங்க அம்மா வீட்டுல போய் இருந்துறாத. புறவு சாப்பாட்டுக்கு நான் திண்டாட வேண்டியதா இருக்கும்.
ஒரு மாசம் சாப்பாட்டுக்கு திண்டாடுங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். பார்த்துடுங்க. என்ன ஸ்னேகா இப்படி சொல்லுங்க? சாயங்காலம் என் புருஷன் வந்ததுக்கு அப்புறம் கடையில இருந்து உனக்கு தேங்காய் வாங்கி தந்துட சொல்லுங்க, சரியா? இல்லக்கா, உங்களை குத்தி காட்டைக்காண்டி நான் இதை சொல்லல. விலைவாசி எல்லாம் கூட்டிகிட்டே போகும், அதைத்தான் சொன்னேன்.
இந்தாம்மா ஸ்னேகா தேங்காய்.
என்னங்க நீங்க தேங்காய் இப்படி கொண்டு வந்திருக்கிறிய? கொண்டாங்க. இந்தாங்கக்கா, தேங்காயை கொண்டு போங்க. உங்க வீட்டுக்காரர் வந்தோடனே மறக்காம வாங்கி தந்துருங்க. என்ன என்னை பத்தி உனக்கு தெரியாதா ஸ்னேகா? கண்டிப்பா வாங்கி தந்துருவேன்.
ஏன் ஸ்னேகா, தேங்காயை ஒரு ஆளு கொடுக்கும்போது முழுசா கொடுக்க வேண்டியதானே? இப்படியா உடைச்சு கொடுப்பாவ?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நீங்க சும்மா இருங்க.
என்னத்த ஒன்னும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சுத்த அறிவு கட்டத்தனமால நீ நடந்துக்கடா. நீ இப்படி பண்ணினா அவிய நம்மளை பத்தி என்ன நினைப்பாவ? நாளைக்கு எல்லாத்துலயும் போய் நம்மளை பத்தி தப்பா எல்லாம் சொல்லி கொடுப்பாவ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதுங்க. அவிய இப்படிதான் மூணு நாளா தேங்காய் என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு எல்லாமே உள்ள அழுவி இருந்து அழுவி இருந்துன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காவ. ஒரு தேங்காய் கூட எனக்கு திருப்பி தந்தே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அதான் தேங்காயை உடைச்சு கொடுத்தேன். இப்போ தேங்காய் நல்லா தானே இருந்துச்சு. நீங்களும் பார்த்துருக்கிறிய, நானும் பார்த்துருக்கேன். இனிமே தேங்காய் அழுவி இருந்துன்னு நம்மளை ஏமாற்ற முடியாதுல்ல, அதுக்கு தான் உடைச்சு கொடுத்தேன்.
ச்சே, என் பொண்டாட்டிக்கு இவ்வளவு அறிவு இருக்கா? இது தெரியாம இருந்துட்டேனே இவ்வளவு நாளா.
என்னங்க என்ன யோசிக்கிறிய?
ஒண்ணும் இல்லம்மா, என் பொண்டாட்டிக்கு அறிவை பார்த்து மெய் சிலிர்த்து போய் நிக்கேன்.
மேய்ச்சில் இருக்கிறதெல்லாம் போதும். பாத்ரூம்ல ஒரு பக்கெட்டு நிறைய துணி இருக்கு. நேரம் போலன்னு சொன்னீல்ல, போய் துணியெல்லாம் துவைச்சு போட்டுருங்க என்ன?